Hi friends, welcome to Metro Story. இன்றைக்கான எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்தோம்னா, சகலை மூணு பேரும் சேர்ந்து நம்ம ராகவ கடைசியில் உட்கார வச்சு முன்னாடி டான்ஸ் ஆட காமிச்சிருக்காங்க. ராகவ் பயங்கர பயத்துக்கான கலந்த வெறியில் வந்து, டேய் எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா, அவர் தெரிஞ்சால் உள்ள என்ன பண்ணுறது எல்லாம் தெரியும்டா, அமைதியாடுறா அப்படின்னு. அப்புறம் அவன் ஃபோன்லேருந்தே காலை வந்து பண்ணிவிட்டு, அப்பா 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 என்னை காப்பாற்றுங்க அப்பா அப்படின்னாரு. இந்த தகவல் சொல்லும்போது அவங்க பதறாங்க. ராகினியும் பசுபதியும் வந்து பதறிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா ஜெயான்னு தான் முடிச்சான் இல்லையா, ஜெயா கால் பண்ணி எங்கம்மா என்ன அப்படின்னு கேட்கும்போது, அண்ணா என்னென்ன ராகவ் நான் வந்துட்டான் லண்டன்லேருந்து, என்ன சொல்கிறேன் நிவின் எங்கே அப்படின்னு. நிவின் அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு கூட்டுவேன், சர்ப்ரைஸ் அவங்களை தொலைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுறாங்க. ஸோ இது அவங்களுக்கும் ஒன்றும் புரியல அந்த அம்மாவுக்கும். சரி பேசிட்ட பிறகு நிவினுக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கால் பண்ணுறாங்க. ஸோ நீ ஜெயாமாவும் பசுபதியும் அவங்க ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி லைனில் போகும்போது இந்த மாதிரி கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பாரு. ம் கதட்டும் கதட்டும் இப்படி தான் கதறணும் அப்படின்னு கொஞ்ச நேரம் கதற விடுவோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து நிவின் அவருக்கு கால் பண்ணுறாரு. நிவின் எடுத்தா என்ன மாமா அப்படின்னு, டேய் டேய் எங்கடா எங்கடா அவன் ராகவ் எங்கடா அப்படின்னு. என்ன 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 ஏன் பதற, இரு இரு நிப்பாட்டு நிப்பாட்டு எல்லாம் தெரியும், ஏய் உங்க சும்மா விட மாட்டேன், யாரா யாரா எங்கடா அவன் ராகவ் எங்கடான்னு கேட்டு அப்புறமா வீடியோ காலில் வர சொல்ல சொல்ல வீடியோ காலில் வந்து மூணு சகலையும் வந்து ஃபேஸை காட்டுறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே ஷாக் ஆகிடுறாங்க, பசுபதியும் ராகினியும். ஸோ சகலை விஜயும் இருக்கிறா அப்படின்னு. ஏய் என்னடா வேணும் உங்களுக்கு, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, நான் உண்டுலன்னு பண்ணிடுறேன். அவனும் வந்து அப்பா அப்பா வாங்க வாங்க என்னை காப்பாற்றுங்க, நான் டேய் சரி சொல்கிறேன் எங்கே இருக்குன்னு சொல்கிறா அப்படின்னு. இடம் தெரிலப்பா, லாட்ஜ் மாதிரி இருக்குப்பா அப்படின்னு. அப்புறமா நீ நான் சொல்கிறது செய்யல ஒரே அமுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் கை வச்சு நம்ம விஜய் வந்து பண்ணி காட்டுறாரு. டிமாண்டு ஆக்சுவலாக என்ன டிமாண்ட்னா அதான், நீங்கள் வீட்டு பத்திரம் எல்லாமே எது என்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துன்னு உடனே சென்னை வர, எட்டு மணி நேரத்தில் சென்னை வரணும், எனக்கு யார் தெரியுமா எல்லாரையும் தெரியும் அப்படின்னு, உனக்கு யாரை வேணால் தெரியட்டும், ஆனால் நீ வரணும், வரலன்னா நான் அவனை வந்து தீர்த்து கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எபிசோட் க்ளோஸ் ஆகுதுங்க. அடுத்தடுத்த பிடிஎஸ்எல்லாம் அப்கமிங் நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். Okay, thank you.